பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனமும் 7ஆம் வசனமும். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்கப்பா, உன் இருதயம் துவள வேண்டாம். கர்த்தராகிய ஆண்டவர் அந்த ஆலோசனை நிலை நிற்பதில்லை, அதின்படி சம்பவிப்பதும் இல்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு பயத்தோடு அமர்ந்திருக்கிறீர்களோ? அச்சோ, நான் இந்த காரியத்தில் என்ன செய்வேன்? என்றைக்கோ செய்த தவறு இன்றைக்கு அதனுடைய விளைவை சுமக்க வேண்டியதா இருக்கிறதே. இதனால் என்னுடைய வாழ்க்கை அழிந்து விடுமோ? அல்லது என்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆகிவிடுமோ? அல்லது என்னுடைய எதிர்காலம் என்னவாகும்? என்னுடைய வேலையின் காரியம் என்னவாகும் என்று எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நீ பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். உன்னுடைய இருதயம் சோர்ந்து போக வேண்டாம், துவண்டு போக வேண்டாம். கடந்ததை நினைத்து நினைத்து நீ உள்ளம் ஒடுங்கி போக வேண்டாம். என்னை நம்பி என்னுடைய பாதபடியில் நீ அமர்ந்திருப்பாயானால் உனக்காக வழக்காட நான் இருக்கிறேன், உனக்காக பரிந்து பேச நான் இருக்கிறேன். ஒரு எனக்கு எதிராய் எல்லாம் இருக்கலாம், அது மிகவும் வலிமை உள்ளதாய் கூட இருக்கலாம். ஆனால் நான் உன் பட்சத்தில் இருக்கிறபடினால் உன் சார்பில் உனக்காக நான் வழக்காடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் தனித்து விடப்பட்டவர்களாய் இருக்கிறீர்களோ? உங்கள் குடும்பத்தில் உங்களை மாத்திரம் தனித்து விட்டு விட்டார்களோ? எல்லாரும் ஒரு கூட்டாய் இருக்கிறார்கள், ஆனால் உங்கள் பட்சத்தில் நிற்பதற்கு ஒரு சிறு பிள்ளை கூட இல்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், உன் பட்சத்தில் நான் இருக்கிறேன். மனுஷர்கள் உன் பட்சத்தில் இல்லை என்றால் என்ன? உன்னதமானவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த நான் உன்னோடு கூட உன் பட்சத்தில் தான் இருக்கிறேன். ஆகவே நீ எதை குறித்தும் சோர்ந்து போகாதே, எதை குறித்தும் நீ துவண்டு போகாதே. உன் சார்பில் நான் இருக்கிறேன், உனக்காக நான் வழக்காடுவேன், உன்னுடைய நீதியை நான் வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் அநேகர் 1000 திட்டங்களை போடலாம். ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அது நிலை நிற்காது, அவர்கள் ஆலோசனை நிலை நிற்காது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் உங்களுடைய நியாயத்தை அவர் அறிந்திருக்கிறார், உங்கள் பக்கம் தவறு இல்லை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஒருவேளை சுற்றி இருக்கிறவர்களுக்கு உங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது நீங்கள் தவறு செய்தவர்களாய் அவர்கள் முடிவு செய்யலாம். ஆனால் எல்லாவற்றையும் அறிந்த நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் பட்சத்திலிருந்து உனக்காக நான் பேசுவேன். ஆகவே நீ பயப்படாதே, ஆகவே நீ சோர்ந்து போகாதே, உன்னுடைய இருதயம் துவண்டு போக வேண்டாம். நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் இரண்டே காரியம்தான். பயப்படாமல் அமர்ந்திருக்க பார். இரண்டாவது, என்னை விசுவாசி, நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளில் எதை குறித்தும் பயப்படாமல் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.